Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா செய்ய கொடுத்துட்டு போனோம். அதை திருப்பி வந்து வாங்குறதுக்காண்டி தான் வந்திருக்கோம். வாங்கிட்டு ஃபஸ்ட் பஜாருக்கு போகலான்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். இது வந்து சீமா செல்லுங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் என்ன சொல்கிறது, உள்ளே போனால் எல்லா பொருளுமே இருக்கும். நம்ம இஷ்டப்பட்டதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஊரில் சூப்பர் மார்க்கெட்லாம் எப்படி நம்ம காய்கறிலாம் எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த சீமா செல்லை வந்து மற்ற காய்கறி தவிர மற்ற ட்ரெஸ்ஸுலேருந்து பாத்திரத்துலேருந்து எல்லாமே விற்கும். ஓகேங்களா? என் பொண்ணுக்கு எப்போ பார்த்தாலும் சரி எங்கே போனாலும் ட்ரெஸ்ஸு தாங்க. ட்ரெஸ்ஸுன்னா அவளுக்கு போதும். எவ்வளோ ட்ரெஸ்ஸு வச்சு வாங்கினாலும் சரி அவளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். அதோட இந்த பேண்ட்டு பிளாசா பேண்ட் இருந்துச்சா, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கேட்டுச்சா, அதோட வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
வாங்கன்னு இங்கேயே அரை மணி நேரம் தான் வைக்கிறீங்க. சரி வா.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு வான் புது வீட்டுக்கு வேண்டி ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருந்தாங்க. இது நல்லாயிருக்கு, அது நல்லா இருக்கு. சரிதான். இங்கே வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது, அது டபுளாக வாங்கணும். நம்ம வீடு எப்படி கட்டுறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா, அதை அப்புறம் வாங்கிக்கலான்ட்டு அதை என் பொண்ணு பையன் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓய், செம்மையா இருக்குமே.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இத பாரு, பாக்ஸ் பாக்ஸா லாயலா இருக்கு, ஆனா ரொம்ப லேசா இருக்கு.
புது வீட்டுக்கு ஸ்க்ரீன் வாங்குறோம்.
அப்படியே ஸ்க்ரீனை பார்த்துட்டு வரிசையாக பார்க்க பார்த்தவங்க. செப்பல்லாம் நல்ல விதமாக சூப்பராக இருந்துச்சு. வசீம் வந்து செப்பல் எடுத்துக்கிட்டாங்கன்னே அவனுக்கு இந்த செப்பல்லாம் அவனுக்கு பிடிக்கலையா, வேணான்ட்டான். சரி இப்போ வான்னு சொல்லிட்டு சும்மா லைட்டாக அப்படியே கிளிப் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்தேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா செராமிக் பொருள்லாம் நிறையாவே இருந்துச்சு. ஆனால் இங்கே நான் வாங்க மாட்டேன் எப்பயுமே. சரி, மற்ற பொருள் எல்லாமே வாங்குவேன். இங்கே வந்து செராமிக் பொருள் வாங்க மாட்டேன். கடிகாரம்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, விதவிதமாக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு வாங்குவோன்னு பாச்சா சொன்னால் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி செம்ம செம்மையான ஒரு கடிகாரம் இருக்குது. அதை இன்ஷால்லா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சூப்பராக இருக்கும் அந்த கடிகாரம் வந்து. அது வந்து இந்த வீட்டில் இருந்தது தான். இந்த வீடு வாங்கின புதுசில் வந்து என் ஹஸ்பண்டை தேடி பிடிச்சி இந்த சீலிங்கில் உள்ள மர கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அதுலேயும் கலர் வச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது இந்த வீட்டை காலி பண்ணும்போது நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் இல்லையா, காலி பண்ணும்போது அந்த கடிகாரத்தை பத்திரமா அவங்க பேக் பண்ணி அனுப்பி வச்சாங்க. அது அப்படியே இருக்குது. அது எங்கள் ஹஸ்பண்ட் பிறந்த ஊரில் அது அங்கேயே எங்கள் வீடு இருக்குது, அந்த வீட்டில் இருக்குது. நான் வீடு இன்ஷால்லா வீடு கட்டி முடித்தோடனே நான் அங்கெல்லாம் போய் ஜாமான்லாம் காலி பண்ணுவேன் இல்லையா. இப்போ வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அது ஃபுல்லாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட செராமிக் பொருள்லாம் பார்த்துட்டு வேணாம் பாஷா பாஷா இதை எடுங்க அதை எடுங்க சொன்னால், இல்லை வேணாம் நம்ம வந்து ஹோல்சேல் கடையில் போய் வாங்கிடலாம், அங்கேயே நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் கப்பெல்லாம் சூப்பர் சூப்பர் வித விதமாக சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி என் பொண்ணுக்கு ஏற்கனவே வாங்கி கொடுத்துருந்தேன். அதில் வந்து சர்பத்து நோம்பு டயத்தில் சர்பத்து எல்லாம் போட்டு அதில் குடிக்கும், சூப்பராக இருக்கும் அந்த கப்பு. ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது, வேணாம் வான்னு கூப்பிட்டு போயிட்டேன். அதோட வீட்டுக்கு அலங்கார பொருளாக நிறையாவே விற்றுச்சு. நம்ம இங்கே வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, அதை நம்ம தூக்கி கொண்டு ஊருக்கு போய் சேர்க்கணும் பார்த்தீங்களா பத்திரமா, அதே ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் இங்கேருந்து ஒரு ட்ரெயின் ஏறணும், இங்கே ஏறி மறுநாள் காலைல இறங்கி சென்ட்ரல்லேருந்து எக்மோருக்கு போகணும். எக்மோருக்கு போய் அங்கேயே எத்தனாவது பிளாட்ஃபாரத்தில் ட்ரெயின் நிற்குமோ தெரியாது, அது வேறு மேலே ஏறணும். மேலே ஏறி தேடி கண்டுபிடிச்சி தூக்கிட்டு கீழே இறங்கணும். அங்கேருந்து கொண்டு போய் திருப்பி எங்கள் ஊர் விருதுநகருக்கு போகணும். அங்கேருந்து நாங்கள் எங்கள் ஊருக்கு போகணுனால அது நினச்சாலே தலை சுற்றுதுங்க. இவ்வளோ கஷ்டம் இருக்குது. நம்ம பொருள் வந்து ஈஸியாக வாங்கிடுறோம், ஆனால் அதை கொண்டு போய் வீட்டில் போய் சேர்க்கணும்னா படுற பாடு இருக்கே, அச்சோச்சோ சொல்ல முடியாது.
அதோட தேவையான பொருள் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு, ஏன்னா இன்னும் இருக்குது அதிகமாக பொருள் வாங்குறது, ஓகேங்களா? அதனால் இப்போதைக்கு இது உள்ள நமக்கு எது இல்லையோ அதை மட்டும் வாங்குவோம் சொல்லிட்டு போன வாட்டி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தபோது இங்கே கொஞ்சம் பொருள் வாங்கினோம். ஆனால் இங்கே வாங்கிட்டு போன பொருள் ஃபுல்லாக நாங்கள் வீட்டில் புழங்க விட மாட்டாங்க பசங்க வந்து, வேணாம் இது நம்ம புது வீட்டுக்குன்னு சொல்லி இது தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. இப்போ எங்கள் அம்மா வீட்டில் என்ன பொருள் பாத்திரங்களா இருக்கோ அதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வாங்கிட்டு போகிற பொருளை ஃபுல்லாக பேக் பண்ணி அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்க. அது இன்ஷால்லா நம்ம வீடு கட்டின அப்புறம் தான் அதெல்லாம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோடு இருக்காங்க. வசீம் டிஃபன் பாக்ஸ் வாங்கிடா, எனக்கு வேணாம் வேணாம் அப்படிங்கிட்டான். பாச்சா வாங்கிடான்னு எனக்கு வேணாங்கிட்டான். நான் பாச்சா சொன்னதுக்கு நான் இன்னும் ஒரு வருஷம் தான் படிப்பேன், அதுக்கு காலேஜ் போயிடுவேன், எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டான். நான் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். வசீமை சொன்னேன் எனக்கு வேணாங்கிட்டான். சரி போடா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம். அதில் என் பொண்ணு தான் அவள் ஃப்ரெண்டு மாதிரி கிளிப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு உள்ளே போய் எடுக்க சொன்னோம். கிளிப்பு சொடக்கூசி சொல்லுவாங்களே அதை வாங்கிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து வீடியோ எடுக்க எப்பயுமே அலோட் பண்ண மாட்டாங்க. கேட்டோம், சரி வீடியோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. இதுவரை தான் எடுக்க விட்டாங்க. அதுக்கடுத்து பெயின் ஸ்டோருக்கு போகும்போது வந்து வீடியோ எடுக்க விடல, வேணாம் அமர்த்திருங்க எடுக்காதீங்கிட்டேன். அது என்னென்னு தெரில. சில கல்லில் வந்து வீடியோ எடுக்க விடுவாங்க, சில கல்லில் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஐஸ் ஊற்றிக்கிறதுக்கு மட்டும் மோல்டு மட்டும் வாங்கிட்டு அப்படியே சரி வா நெக்ஸ்ட்டு போன்ட்டு அப்படியே கிளம்பிக்கிட்டு இருந்தோங்க. அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். வாங்குறதோட சீமாசலில் வந்து பார்க்குறதுக்கு நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். முடிஞ்ச அளவு மட்டும் வாங்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம்.
दूसरा पीस नहीं है क्या इसमें?
अच्छा सब है।
எல்லாமே நல்லா தான் இருக்கான்.
இது நல்லா தான் இருக்குது. அதுக்கு
ये भी दूसरा पीस। सबके पुट्टे ऐसे आएंगे दीदी।
வெளியே அட்டை எல்லாத்துக்கும் இப்படி தான் இருக்குமா?
அட்டைக்கு நான் இருபது தான் சொன்னேன். சரி விடு.
இது வந்து இருக்குமான்னு பார்க்குறேன் நான்.
வாட்டர் can பாரு,
விலை அதிகமாக இருக்கு. எனக்கு எடுக்க வேணாமா வாட்டர் can?
உனக்கு வேணாம் எதுக்கு?
அது இனிமே தான் போகணும். இந்த வந்துருச்சு, அந்த பக்கம் இருக்கு பென் சீப்பெல்லாம்.
வேண்டா.
ஏய் பாச்சா, இதுனா வாங்கணும்டா. இந்த பூஸ்ட் போதும்னா
வா வச்சுட்டு வா.
ஏ வீடு உடஞ்சிருந்தா அதனால தான் சொல்றேன்.
நான் இங்கே விட இல்லை, ஊர்ல ஊருக்கு
ஊருக்கு வீ ஊருக்கு போய் இங்க பாத்துக்கலாம். இப்போதைக்கு இது போடு, இது கூடாது.
இது இது ஒண்ணே ஒன்று கொடுத்துருக்கேன்.
யாருக்கு பழசு வீடு உடஞ்சு இதை போடு இதுதானே.
வாங்கியாச்சு. நல்ல வை அவ்வளோதான் வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவையான பொருள் ஒன்று வாங்கியாச்சு. தேவைதான் வாங்கியிருக்கு, தேவையில்லாத வாங்கியிருக்கு. சரி ரொம்ப ரெண்டு வருஷம் கழிச்சாச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லையா? சரி பசங்க ஆசைப்படுறாங்களா வாங்கிக்கிறட்டும். அப்புறம் ஏதாவது சாப்பிட்டு வரலாம் வா போவோம்.
அவ்வளோதான், நைட் ஆயிடுச்சா? நம்ம டின்னர் இங்கேயே முடிச்சுட்டு போயிடுவதா? இப்போ வாங்க நம்ம பாவு பாஜி அண்டா பாவு சாப்பிட போகலாமா? வாங்க சாப்பிட போவோம். இந்த கடை தாங்க ரொம்ப வருஷமாக வருவோம் நாங்கள். வாயா போவோம். ஆ இதுதான் மேலே போமா? மேலே போகலாம்.